Praise the Lord. நமக்கு சொந்தங்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா கஷ்டப்படும் போது, துக்கமா இருக்கும்போது அவங்களாம் வந்து நமக்கு ஆறுதல் சொல்ல முடியும். ஆனா நம்ம கண்ணீரெல்லாம் தொடச்சி விட முடியாது. நம்ம கண்ணீரின எந்த காரணத்துக்காக நம்ம கண்ணீர் வடிக்கிறோமோ அந்த காரணத்தை புரிந்து கொண்டு நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே அப்படிதான். சொந்தக்காரங்களும் சரிதான், நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களும் அப்படிதான். நம்ம பரிதபிக்கும் போது நமக்காக யாரும் உதவி செய்ய வர மாட்டாங்க. ஆனா அட்வைஸ் பண்ணுவாங்க எல்லாருமே. ஸோ நமக்கு எப்பவுமே சொந்தம் வந்து நம்ம ஏசப்பா மட்டும்தான். ஏசப்பாவை நம்ம என்னைக்கும் விடக்கூடாது, ஏசப்பா நம்மளை என்னைக்குமே விட மாட்டாங்க. அவர் தான் நமக்கு உண்மையான உறவு, சொந்தம், நெருங்கின சொந்தம். சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்ல. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே, இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்ல. உம் தழும்புகளால் நான் சுகமானேன், உம் வார்த்தையினால் நான் பலனானேன். உம் தழும்புகளால் நான் சுகமானேன், உம் வார்த்தைகளால் நான் பலனானேன், பலனானேன், நான் பலனானேன். சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. உம் கிருபையினால் நான் பிழைத்து கொண்டேன், உம் பாசத்தினால் நான் திகைத்து போனேன். உம் கிருபையினால் நான் பிழைத்து கொண்டேன், உம் பாசத்தினால் நான் திகைத்து கொண்டேன். நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன். சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. உம் உம்மாவியினால் நான் பிறந்து விட்டேன், உம்மூழியத்துக்காய் நான் உயிர் வாழ்வேன். உம்மாவியினால் நான் பிறந்து விட்டேன், உம்மூழியத்துக்காய் நான் உயிர் வாழ்வேன். உயிர் வாழ்வேன், நான் உயிர் வாழ்வேன். சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்ல. சொத்து என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே. நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏசப்பா உங்க கூட இருக்காங்க. கவலைப்படாதீங்க.